ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முட்டை மசாலா சாதம் பண்ணலாம். கடாயில், குக்கரில் மூடி போட்டு பண்ணுறதில்ல. இதுக்கு வந்துட்டு நம்ம பாஸ்மதி ரைஸ் தனியாக குக் பண்ணுறோம். உதிரி உதிரியாக வர்றதுக்கு கொஞ்சம் நிறைய தண்ணி வச்சு அதில் ஹோல் கரம் மசாலா, பட்டை, கிராம்பு, ஜீரகம், அது பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போடுறோம். போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு குக் பண்ணிவிட்டு ஒரு முக்கால் பதம் வந்ததும் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இந்த மாதிரி வெஞ்சு வச்சிடலாம். கொஞ்ச நேரம் இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட குக் ஆகும். அதனால் நீங்கள் 3/4 வெந்தோடனே ஸ்டாப் பண்ணிடலாம். அப்புறம் வெங்காயம், இஞ்சி பூண்டு, மிளகா, தக்காளி இதெல்லாம் நம்ம வதக்கிட்டு நமக்கு தேவையான கரம் மசாலா, சில்லி பவுடர், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கோங்க, இந்த கரம் மசாலாலாம் பேர்ன் ஆகாமல் இருக்கிறதுக்கு. அப்புறமா எக்கை உடச்சி இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். முட்டை பொரியல் பண்ணுற மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வர்ற அளவுக்கு குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாஸ்மதி ரைஸையும் இதோடு சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். நம்ம ஃப்ரைட் ரைஸ் இல்லை இந்த மாதிரி கடாயில் பண்ண போகிற ரைஸ்க்கெலாம், வெரைட்டி ரைஸ்க்கெலாம் நீங்கள் பாஸ்மதி இந்த மாதிரி உதிரியாக தனியாக குக் பண்ணி வச்சுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நான் கொஞ்சம் டொமேட்டோ சாஸ் வேறு இந்த மசாலாக்கு ஆட் பண்ணியிருந்தேன். உங்கள் ஸ்பைஸ் லெவலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக ஒரே ஒரு எக்கு நாங்கள் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கிட்டோம். அதில் மேலே சில்லி பவுடர், சால்ட், பெப்பர் போட்டு இதுக்கு மேலே சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள். Thank you.